Hi guys, thirty two இன்ச்சஸில் பெசல்லஸில் இஎல்இடி, இதில் இந்த கோல்டு சீரியஸு ப்ளஸ் வந்து நார்மல் ரிமோட்டு ப்ளஸ் வாய்ஸ் ரிமோட்டோட வந்திருக்கு. சப்போஸ் தேவைப்படுறவங்க ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நம்மளோட வேல்ஸ் டிவியில் கிடைக்கும் போது கண்டிப்பாக வேணுன்றவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான offer only for two days மட்டும் தான். இன்றைக்கும் நாளைக்கு மட்டும் ஒரு செம்மையான ஆஃபரில் வரப்போகுது. வேணுன்ற டீலர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர், ஏன்னா கஸ்டமர்ஸுக்கு இல்லை, இந்த டீலர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு மரம் மட்டும் கண்டிப்பாக கொடுக்குறோம். வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க. ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ப்ளஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு வேணுன்றவங்க அந்த இதான் அந்த பாக்ஸ், இது ஆக்சுவலாக மாஸ்டர் பீஸு. இந்த மாடல் வந்து ஒன்லி ஃபார் நார்மல் ரிமோட்டோட மட்டும் இருக்கும். ப்ளஸ் இது நார்மல் ரிமோட்டு வித் வாய்ஸ் ரிமோட்டோட இந்த ஒரு மாடல் வட இருக்குது. தேர்ட்டி டூ இன்ச்சஸ்லாம் ரொம்ப ஸ்லிம் சீரியஸு. நான் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம். திருப்பியும் ஒரு வீடியோஸ் கூட இப்போ அடுத்து இன்றைக்கோ நாளைக்கோ ரிலீஸ் ஆகும். பார்த்துட்டு இந்த ஒரு மாடல் வேணுன்றவங்க தாராளமாக நம்மளோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். என்னோட நம்பர்ஸுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வால்யூமாக எடுக்கிறவங்களுக்கு மட்டும் தான், மினிமம் ஒரு ஃபிஃப்டி நம்பர்ஸ் ஹண்ட்ரட் நம்பர்ஸ் மட்டும்தான். பல்காக வேணுன்றவங்க தாராளமாக கால் பண்ணி கேட்டுக்கங்க. வாட்ஸ்அப் பண்ண வேணாம். இது போது வேணுன்றவங்க தாராளமாக கால் பண்ணி கேளுங்க. Thanks for வாட்சிங். Continue support for Vels T V team. Bye bye.